ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் நம்முடைய தியானத்திற்கென்று நாம் தெரிந்து கொள்ளுகிற வேத வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன்.
ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற இந்த வருடத்தில் தந்திருக்கிற வாக்குத்தத்தம் 1000 மடங்கு உன்னை பெருக பண்ணும். இன்னைக்கு இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலாம் 1000 மடங்கு. ஆனால் அதனுடைய தொடர்ச்சியாக ஆண்டவர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிற காரியம், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன். இதுதான் ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம். ஆபிரகாம் அதை விசுவாசித்தார். அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. He never known how this word, the promise that God given to me, will fulfill in my life. How can I see? How can I know the promise that God given to me? தேவன் எனக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் எப்படி நிறைவேறும் என்று சொல்லி தனக்கு தானே அவன் யோசித்துக் கொண்டிருந்தான். But he finally believed on the God's word. It shall fulfill because it comes from the Lord. அது நிச்சயம் நிறைவேறும், ஏனென்றால் தேவனிடத்திலிருந்து அந்த வார்த்தை வந்திருக்கிறது என்று அவன் விசுவாசித்தான். கர்த்தர் அதை அங்கீகரித்தார். கர்த்தர் தம்முடைய நாமத்தை உயர்த்தினார். ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். அவன் சந்ததியை இப்பொழுது இருக்கிறதைப் போல பெருக பண்ணியிருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலேயும் அதே நன்மைகளை செய்ய ஆண்டவர் விரும்புகிறார். உன்னை ஆசீர்வதித்து உன்னை உயர்த்த வேண்டும் என்றால் நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் அவருக்கு கீழ்ப்படிவது. அவருக்கு கீழ்ப்படிவது. முதலாவது நீங்கள் கீழ்ப்படியும் பொழுதுதான் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். தேவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் தலையின் மேல் அளவில்லாமல் இறங்கி வர வேண்டும் என்றால் நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவர் என்ன சொல்லுகிறார், இவர் என்ன சொல்லுகிறார் அலைவதை விட வேத புத்தகம் என்ன சொல்லுகிறது, கர்த்தர் நம்மிடத்தில் என்ன பேசியிருக்கிறார், கர்த்தருடைய வார்த்தை நமக்கு என்ன சொல்லுகிறது. இந்த வருஷத்தின் முதலாவது 1ஆம் தேதி நாம் போன திருச்சபையில் நமக்கு தெரிந்த ஊழியத்தில் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார்களே, அந்த வாக்குத்தத்தத்தை எடுத்துக்கொண்டோமே, அதை நாம் சுதந்திரித்து விட்டோமா என்று யோசித்ததுண்டா? யோசித்ததில்லையே. நாம் சுதந்திரித்தால்தான், நாம் அதை நம்பினால்தான், அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்தால்தான் ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிச்சயம் கட்டளையிடுவார்.
நிச்சயம் கட்டளையிடுவார். இன்றைக்கு அந்த அற்புதத்தை உங்களுக்கு செய்கிறார்கள். சர்வ வல்லமுள்ள தேவனே, எங்கள் நித்திய பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய பாதத்தில் வருகிறோம். விசேஷமாக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்தருளும். அவர்களை பெருகவே பெருக பண்ணும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுடைய தகப்பனாருக்கு சொன்ன ஆசீர்வாதம், அவர்களுக்கு முன் சந்ததிக்கு சொன்ன ஆசீர்வாதம், அவருடைய நெற்கரைகளுக்கு நீ தருவேன் என்று சொன்ன ஆசீர்வாதம் ஒன்றும் குறைபடாதபடி, ஒன்றும் குறைபடாதபடி நிறைவை ஆசீர்வதித்து நாமத்தை உயர்த்துங்க. கிருபை சூழ்ந்து கொள்ள பண்ணுங்க. இரக்கம் பாராட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.